எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே உங்களை ஒரு முறை கூட சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய கிருபையும் அவருடைய சத்தியமும் மாறாமல் இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கிறதான ஒரு வேத பகுதி, சத்துருவை கண்டு நாம் கலங்க வேண்டாம். சத்துருவை கண்டு கலங்குவோமானால் நம்முடைய யுத்தம் தோல்வி அடைந்துவிடும். சத்துரு எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் நமக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அவர் நமக்காக யுத்தம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நம்புவோமானால் இந்த மாதத்திலே நாம் சத்துருவை கண்டும் அவன் சூழ்ச்சிகளை கண்டும் நாம் பயப்பட தேவையில்லை. இன்றைக்கு நாம் சிந்திக்கிறதான ஒரு வேத பகுதி 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நாம் தியானிப்போமானால், தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனுடைய யுத்தம் பண்ணுவேன் என்றார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் இந்த உலகத்திலே சத்துருவை கண்டு பயப்படுவோமானால் நாம் யுத்தத்தில் நிற்க முடியாது. இந்த நாட்களில் நாம் மனுஷனோடு அல்ல, அந்தகார லோகாதிபதிகளோடு கூட யுத்தம் செய்கிறோம். அந்த வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு யுத்தம் செய்யும் பொழுது நம்முடைய பலவீனத்தை எல்லாம் அறிந்த ஆண்டவர் நமக்கு பலனை கொடுக்க விரும்புகிறார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த உலகத்திலே பல விதத்திலே பயப்படுத்தி சோர்வடைய செய்து கலக்கங்களை கொடுத்து தேவனுடைய வேலை செய்ய முடியாதபடிக்கு சில ஆவிகள் கிரியை செய்கிறது. தேவனுடைய ஆலயத்தை உடைக்கவும், தேவ மக்களை பயப்படுத்தவும், வேதனைகளை உருவாக்கவும் சாத்தான் தந்திரமாக கிரியை செய்கிறான். அவனுக்கென்று சில மக்களை வைத்து கொண்டு இந்த பயத்தை எல்லாம் உருவாக்குகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய பலத்தினாலே இப்படிப்பட்ட ஆவிகளை ஜெயிக்க வேண்டும். கோலியாத் அசுத்த ஆவிக்கு அடையாளமாக இருக்கிறான். சிந்தித்து பாருங்கள், அவன் சிறுவயது கொண்டே அவன் யுத்த வீரன். அவனை எதிர்க்க வேண்டுமானால் இந்த தாவீதுக்கு ஒரு பலன் தேவை.
இவன் ஆடு மேய்க்கிறவனாக இருந்து இந்த யுத்தத்துக்கு அவன் வந்திருக்கிறான். அவன் வந்த நோக்கமே வேறு, ஆனால் தேவன் அவனை இங்கு கொண்டு வந்தார். அருமையான தேவ, இந்த உலகத்துல எதற்காக நாம் இருக்கிறோம் என்பது கர்த்தருக்கு தெரியும். ஏனென்றால் அவர்தான் நம்மை உருவாக்கி இருக்கிறார், அவரை தான் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். நீ நான் செய்ய வேண்டிய யுத்தத்தை தேவன் செய்து முடிப்பார். இவன் நிமித்தம் நீங்கள் கலங்க வேண்டாம். இவன் ஒரு விருத்த சேதனம் இல்லாதவன், தேவன நாமத்தை தூசிக்கிறவன், இவன் அந்தகார வல்லமையுடையவன். இவனை ஜெயிப்பதற்கு எனக்கு கர்த்தருடைய அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அவன் சொல்லுகிறான், என் மேல் அபிஷேகம் இருக்கிறது. 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னை அபிஷேகித்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, உன்னுடைய மாம்ச பலனுக்கு மேலான பலத்தை இந்த அபிஷேகம் கொடுக்கும். தேவனுடைய அக்கினி, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய கிருபை, தேவனுடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனை பலப்படுத்தும். இவைகள் மூலமாகத்தான் நாம் இந்த அந்தகார ஆவிகளை ஜெயிக்க முடியும். நம்முடைய மாம்ச பலத்தினால் அல்ல. தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளுவோம், என்னால் முடியாததை என் தேவன் செய்வார். தேவன் செய்வதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். தெய்வ பிள்ளையே, இந்த கோலியாத்தின் சத்தம் எழும்பிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் அவன் வந்து சொன்னான். அவனுடைய சவாலை ஏற்கக்கூடிய மக்கள் அங்கு இல்லை. சவுல் அவனை கண்டு பயந்து அந்த கூடாரத்தை விட்டு அவன் வெளியே வரவே இல்லை. ஆனால் அபிஷேகப்பட்டதான தாவீது வருகிறான். அவன் சொல்லுகிறான், நீங்கள் ஒன்றும் கலங்க வேண்டாம், இவனால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏனென்றால் என் மேல் இருக்கிறது பரிசுத்தாவின் அபிஷேகம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனுடைய அபிஷேகத்திலே, தேவனுடைய வார்த்தையிலே, தேவனுடைய கிருபையிலே, தேவனுடைய ஜெபத்திலே நீ வரும் பொழுது இப்படிப்பட்ட ஆவிகளை ஜெயிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அவன் அப்படி சொல்லுவதற்கு காரணம், அவன் தன் தேவனை நன்றாக அறிந்திருந்தான். ஒன்று அபிஷேகம் பெற்றவன் மாத்திரம் அல்ல, தன்னை அழைத்த தேவனை அவன் நன்றாக அறிந்திருந்தான். நான் தேவனை அறிந்திருக்கிறேன், அவருடைய வல்லமை அறிந்திருக்கிறேன், அவருடைய கிருபை நான் அறிந்திருக்கிறேன். என்னை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து என்னை தேவன் என்ற பார்வையிலே பாதையிலே வைத்திருக்கிற என்னை அவர் நிச்சயம் நடத்துவார் என்று விசுவாசித்தான். தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே எப்படிப்பட்ட கோலியாத்துக்கும் பயப்படாதே. வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளை அசைத்து குலுக்க தேவன் நமக்கு துதியின் சத்தத்தை கொடுத்திருக்கிறார். தேவனை அறிந்திருக்கிற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். சோர்ந்து போகாதே. வேதம் சொல்லுகிறது, இவன் நிமித்தம் நாம் கலங்க வேண்டாம். பிசாசை குறித்து உடைய காரியத்தை குறித்து கலங்க வேண்டாம். கர்த்தர் பெரியவர், அவர் சகலத்தையும் செய்து முடிப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கும் மகளே, மகனே, என்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கிருபை நம்மோடு இருப்பதாக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம்.
கிருபையும் இரக்கமும் மாறாத அன்புமுள்ள நல்ல தேவனே, உம்முடைய பலத்தாலே நாங்கள் சாத்தானை ஜெயிக்கவும் அவன் அந்தகார கோட்டைகளை அழிக்கவும் நீர் எங்களுக்கு கொடுத்த புதிய பலனுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பலத்திலே நாங்கள் கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு மகிமையின் சத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஜெபிக்கிறேன். அதிகாலை நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி கர்த்தாவே, இப்படிப்பட்ட அந்தகார ஆவிகளை கண்டு நாங்கள் கலங்காதபடி என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறாருங்க நம்பிக்கையோடு வாழ என் தேவன் கிருபை சுமை ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும் பாதுகாத்தலும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.